அப்படின்னு கம்முன்னு போயிட்டேன்.
ம்.
அங்கே யார் ஃபோன் பண்ணுறாங்க,
ம். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஃபோனு? அதுக்கு பேசாம பெரியப்பா அந்த பெரியம்மாக்கிட்டே கொடுத்து வச்சிட வேண்டியது தானே.
அங்கே யார் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
ம். அது வாங்கினா கேஸ் புக் பண்ணுறதுக்கு தான் வச்சுக்க நம்பரு.
ம்
கேஸ் புக் பண்ணுறதுக்கு அந்த நம்பர் தானே?
ம் அந்த நம்பர் தான்.
அது கம்முன்னு பெரியம்மாட்டே கொடுத்து வச்சுக்கல. கம்முன்னு அதை வச்சுக்கிட்டு போயிருக்கு. இப்போ தேவையில்லாமல் ஒரு நம்பரை வாங்கி வச்சு அதுக்கு தனியாக ரீசார்ஜ்.
அப்புறம் ஹிந்திக்கார பிள்ளைகள் கூப்பிடுமில்ல.
<laughs> ஹிந்திக்கார பிள்ளைகளை கூப்பிடுதா?
ஆ
அதுக்கு எதுக்கு கூப்பிடுது உங்களுக்கு?
பேசுறது தான்.
ம்.
ஏதோ ஒருத்தன் போன் மேய்க்கிறாங்களோ தெரியுது, வெடி மட்டும் மேய்ச்சிட்டு வந்துருக்காங்க.
வெடி மட்டுமா?
ஆ
ஆ. மணி என்ன ஆகுது? இன்னும் காணோம்.
சரி, அப்புறம்
மணி 6:30 ஆகி போச்சு.
நான் போயிட்டு வந்துடல. அந்த அவனுக்கு ரெண்டு புரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு
ம். ம். சுமதிக்கா பார்த்துக்கோ, உங்களையெல்லாம் விட்டு போட்டு பரோட்டா வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்குது பெரியம்மாவும் பெரியப்பாவும்.
அங்கேயும் தான் வாங்குவாங்க.
ம்.
அங்கே நேற்று வாங்கியிருந்தாங்க.
ம்.
அங்கேயும் வாங்கிட்டு வந்துடுவாங்க பிரியாணி, புரோட்டா, இட்லி.
ம். ம். அப்போ நேற்றெல்லாம் ஒரே கமாத்தான் இருந்திருக்கும்.
நேற்றெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க.
ம். உங்களுக்கு என்ன வேணுங்கிட்டு?
நான் இட்லி வாங்கிட்டேன்.
ஏன் இட்லி பரோட்டாலாம் சாப்பிட்றது இல்லையா?
அது இட்லி கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்.
10 ரூபாய் இட்லி.
ம். ம். பிரியாணி சாப்பிட மாட்டீங்களா?
ஆ அதெல்லாம் எனக்கு அது பிடிக்கல பிரியாணி. அது உண்மைதான் அது.
ம். என்ன இப்போ பிரியாணி பிடிக்கலன்ட்டீங்க?
நான் சொல்லவும் மாட்டேன்.
ம். பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லியா?
இட்லி புரோட்டா வேணால் திம்பேன்.
ம்.
பிரியாணி கூட அதெல்லாம் இல்லை.
ம்.
வேணுமா வேணுமா நான் வேண்டான்ருவேன்.
ம். அப்போ நேற்று ஒரு நாள் சம்பளம் எல்லாம் ஹோட்டல் கடைக்கே போயிடும்.
ம் ம்
ஆமாம், அது எல்லாருக்கும் வாங்கணும்ல.
அது அவங்க தான் வாங்கிட்டு வராங்க, நாம வாங்குறேன்.
அவங்க தான் வாங்கிட்டு வராங்களா? அதை சொல் இல்லை, அதை சொல்லலை நான்.
ஆ
இருந்தாலும் அப்போ எல்லாருக்கும் வாங்கும்போது அந்த ஒரு நாள் சம்பளம் போயிடும்ல.
ஆ ஆமாம்.
ம், அதைத்தான் சொன்னேன்.
மணி கூட தான் வீசுவானுங்க பிரியாணி அது இதுன்னு.
ம். மணியனும் தினேசனுமா?
ஆ
மச்சான் சாப்பிட மாட்டார், அவர் தான் சாப்பிடுவார் பிரியாணி. அப்போ சுமதிக்கு என்ன சாப்பிடுவோம்?
சுமதி புரோட்டா
ம்.
அவனுக்கு முந்திக்குவானுங்க, டக்குன்னு ஓடி எடுத்துக்குவானுங்க.
ம். ம். <laughs> பிரியாணிவா?
ஆமாம்.
ம்.
பெரியத்த வந்தாச்சு. பெரியத்த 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 வந்தாச்சு.
ம், பெரியம்மா வந்துடுச்சா?
ஆ, அது 6-7 மணி மட்டும்
மணி 7 ஆகி போச்சு, இன்னும் ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்குது.
மேய்க்கிறீங்களா? மேய்க்கிறீங்களா ஆட்டா அப்படின்னு.
ம்.
அப்புறம்
பெரியப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லையாம்மா. ம்.
மெடிக்கல மாத்திரை வாங்கிட்டு இருக்குது.
ம்.
நான் பாட்டு அப்புறம் ஊசி ஓடுறது.
இது என்ன தலையில் என்னமோ கட்டு போட்டிருக்குது? உனக்கு தான். ம், மண்டைக்கட்டா?
மந்த கட்டு.
ஆமாம். என்ன கட்டு?
மந்த கட்டு.
மண்டைக்கட்டா. அங்கே வேறு கட்டி இருந்துச்சு, அவுத்துருச்சு. ம்.
பேச கேட்பாங்க.
ஆ
பொழுதுக்கு அது எனத்துக்கு பேச.
ஆ
சோறு தின்னாச்சா, சோறு ஆக்கியாச்சா, பருப்பு கரைச்சாச்சா அப்படின்னா பேசுறது.
ஆ. ம்.
உனக்கு குழம்பு என்னமோ கபடி வை அப்படின்பா.
<laughs> ம்.
வேற என்ன பண்றது?
ஒருவர் எப்படி உட்காந்துருக்காரு?
லைட் போட்டு விட எந்திரிச்சு.
ஆ, லைட் எதுக்கு?
லைட்டு போட்டு விடு.
ஆ, கரண்ட் பில்லு வந்துரு.
கரண்ட் மூஞ்சி வர கும்பிட்டு போயிடாதா?
ஆமாம் ஆமாம்.
சுருளியாக்கா லைட் ஆஃப் பண்ணிட்டு வேட்டியெல்லாம் அவுத்து உட்காந்துட்டு நான் சும்மா முழு முழு உட்காந்துருப்பேன். படம் பார்த்தியா? அது என்ன படம்?
என்ன படம்?
பழைய படம் அது.
ஆ.
நம்ம கொஞ்சம் ஃபோன் பண்ணி கொடு பாப்பாவோட செல்லுல
சுருளிராஜன் படம் சுருளி.
ஆ.
ஆ, நல்ல படம் பேர் கஞ்சா.
போட்டு விடு.
ம்.
அப்புறம் கரண்ட்டு பில்லு கட்டணும்ட்டு கரண்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வேட்டி அவுத்து, வேட்டி அவுத்தா இல்லை,
ஆ. ம்.
சரி, நானும் கூட என்ன
<laughs> ஆ.
வேட்டி அவுத்து சேர் மேலே உட்காந்து கமல் கால் கூட உள்ளே உட்காந்து பாருங்க.
ஆ.
அவுத்து போட்டு அமர்த்த அமர்த்த அழுக்காயிருமாமா.
<laughs> ஆ.
அதே சோப்பாங்க காசு வேணும்ப.
ஆஹ.
நீ வேற.
ம்.
கருத்து போட்டு விடு.
அப்புறம் பையனுக்கு உடம்பு சரி இருக்காது, மெடிக்கலுக்கு போக மாட்டேன்.
ம். ம்.
ரோட்டில் விற்கிறாங்க பாருங்க, ரூபாய்க்கு 4 மாத்திரை.
ம்.
முன்னையில் ரோடு தானே விற்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து கொடுப்பான் பாருங்க.
ஆ. ஆஹ.
வாங்கி போயிடும்.
ஆ.
ரூபாய்க்கு 4 மாத்திரை வாங்கிட்டு வந்துருக்கிற, அது எப்படி 15 ஆகு கொடு அப்படின்ப.
ம். ம். ம்.
இந்த வாரம் நீ லைட் போட்டு விட மாட்டேங்கிற.
மெடிக்கலுக்கு போக மாட்டேன்.
ம். லைட்டு போட்டு விட சொன்னதுக்காக இவ்வளோ பெரிய கதை. ம்.
நீங்க தான்.
அப்புறம் கற்பூரத்தான் ஒரு
ம்.
சரி ஓடு ஓடு.
அரை கற்பூரத்தை பற்ற வச்சு சாமிக்கு காமிப்பான் பார்த்துக்கா.
ம்.
கொண்டு எடுத்து அது ரெண்டாக உடச்சி சாமி போட்டால் காமிப்பேன்.
ஆ. அது நீங்க சொன்னது, அது கவுண்டமணி படம் அது.
அவன் மணியா ஆனால் சுருளிராஜன் நடிச்சது.
ஆ.
ஐயெல்லாம் ஆயிட்டு போட்டு விடு.
என்ன இருட்டுக்கு கண்ணு நல்லா தெரியுது.
ம். கண்ணு நல்லா இங்க பாரு, எனக்கே நல்லாவே தெரியுது.
வேலைக்கு கழுவணும். இல்லை, ஒன்றுமே வேலைக்கு கழுவல. அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தியா?
மேலே வெளியே
என்ன வாங்கிட்டு வர்றது?
ஆ கோவால சோறு ஆகலைன்னு யார் பார்க்குறாங்க?
நீ புரோட்டா வாங்கிட்டு வரேன்.
சாப்பாடு அதுதான்.
ம். என்ன வாங்குறது? பரோட்டா வாங்கணுமா? நேத்தான் பெரியப்பா இட்லி சாப்பிட்டாராமா. நீ பரோட்டா வாங்கிட்டு வர சொல்ற?
நான் 4 இட்லி திங்க முடியல, 3 தான் தின்னேன்.
ம்.
திங்க முடியல. காலையில் ஒன்றுமே இல்லை.
ம்.
இங்கே சோறாக்கி வச்சுட்டு பண்ணு வர
அப்புறம் வந்து நானே சோறு நேற்று மத்தியானம்
ம்.
ஆள் ஒன்றுமே இல்லைடா.
ஆக்கினேன்.
ம்.
சோறு கிடந்ததா அப்புறம் அதோட விட்டுட்டு சரி வந்தேன் மத்தியானம்.
பல்லு தொடச்சு பல்லு திங்க முடியல.
ம்.
அதில் அந்த தொட்டிக்கு அந்த இதுக்குள்ளே போட்டு தொழுவுல டீயும் குடிக்க முடியல.
ம். ம்.
சரி சோறு வச்சிருப்பேன் மாத்திரை வாங்கி இங்கே வந்து
ம்.
நான் சோறு மத்தியானம் ஆயிக்கலாம் அப்படின்ட்டு தான் அப்புறம் பழைய சோறு இருந்தது வருது.
பார்க்குறேன்.
எல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணினேன். அந்த வேலி வளமெல்லாம் வெட்டி
ம்.
சோறு
கச கசன்றதெல்லாம் பூரா செதுக்கி விட்டேன். அது கொஞ்சம் தடுக்கு வாங்கிட்டு வந்து கட்டி விடணும் போகலாம்.
சோறு தண்ணிக்கு
நம்ம வெம்பரப்பா போச்சு, நாய் கீயெல்லாம் வந்துட்டு
ம். தன்னால ஒன்றும் தெரிஞ்சுக்கல.
இத்தனை நாளாக ஒன்றும் தெரிஞ்சுக்க இல்லை. அது பூரா தாய்க்கு வேலி வளம் மரம் அந்த முள் இந்த முள்ளெல்லாம் இருந்ததுல்ல, எல்லாம் பூரா சுத்தம் பண்ணியாச்சு.
ம். எல்லாம் டைம் இருக்கு.
என்ன இப்படி பிடிக்குது?
பிரியாணி, மட்டனு, சிக்கனு, அப்புறம் மொட்டு, அப்புறம் சாப்பிட்ற சாப்பாடு, அப்புறம் வரையில் வெளியே வரையில் ஐஸ்கிரீமு.
ம். ஆ. ஆ. ம். ம்.
நான் வாங்கல, சளி பிடிச்சிருங்க.
என்னது சாப்பிட்டதெல்லாம் வெளியில் வரும்போதா?
ஆ ஆமாம், 10 பேர்த்துக்கு அப்புறம் ஐஸ்கிரீமு.
சாப்பிட்டதெல்லாம் வெளியில் வரும்போது ஐஸ்கிரீமு. ஆ. ஆ.
ஒரே பையன் தான், சின்ன பையன் கல்யாணம் முடிச்சு போட்டானே.
2 பையனும் கல்யாணம் வச்சுட்டேன்.
பெரியவனுக்கு தான் ஒரு பையன் இருக்குது.
எனக்கு தோட்டமெல்லாம் உள்ளே வந்து
ம். தங்கச்சி வேற உங்களை பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு இருக்கு, துடிச்சுக்கிட்டு இருக்குது.
எதுக்கு?
உங்களைத்தான்.
தரிசனமெல்லாம் கண்ணுக்குள்ளையாமா
ஆ
ஐயோ.
ஏற்றுலெல்லாம் கண்ணுக்குள்ளையாமா.
அதான் இவளுக்கு சேரல, இவ பொச்சை மூடிட்டு இருக்கணுமே என்ன?
ஆமாம், உனக்காகலையும் கம்முனு இரு.
ஆ கம்முன்னு ஒதுங்கிக்கணும்.
இது அண்ணன் தங்கச்சி ஒரு போராட்டம், இதெல்லாம் அண்ணன் தங்கச்சியோட பாசம்.
ஆ பாசமலர்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஆ உன்றது எப்படி பாசமலர் இருக்குது அந்த மாதிரி
ம். ம். ஆ. ஆ.
நான் நமக்கு பாசமும் இல்லை மலரும் இல்லை ஒன்றும் இல்லையாச்சே.
உனக்கு அனுபவம் இல்லை என்ன?
ம்.
என்ன அனுபவம்
ம்.
ஆ
இதுலையெல்லாம் என்னையா அனுபவம்?
ம். உனக்கு ஆமாம், உனக்கு அண்ணன் இல்லை, தம்பி தானே? ஆ, அண்ணன் இருந்தாரு.
அது அண்ணன், அண்ணன் தம்பி எல்லாம்
அண்ணன் இப்போ இல்லை உனக்கு.
அது அவரு
ஆ
உனக்கு இல்லை.
இல்லை பூரா தவறிட்டாங்க. விழுதுதான் இருக்குது.
இவங்களுக்கு தங்கச்சி இருக்குது.
ஆ பாசமலர் இருக்கும்.
அதனால அண்ணன் தங்கச்சி பாச போராட்டம் அது.
ஆ
விழுதுதான் இருக்குது.
ம்.
அப்புறம் இது விழுது பிறக்கணும் அந்த
ஐயோ, நீ அதெல்லாம் பேசாத நீ.
என்ன?
இல்லை, அண்ணன் வெளியில் வரணும், வெளியே ரோட்டில் இது போச்சுன்னா அப்போ நான் பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு.
ஆ
சொல்லணும்.
அப்புறம் இவரும் போக மாட்டேங்கிறாரு இன்னும் ரோட்லுக்கு.
நான் என்ன மட்டும் படுத்துட்டு இருந்தேனே.
இங்கே வீட்லேயே உட்காந்து படுத்துட்டு இருக்கிறாரு. இவர் ரோட்டுக்கு போனால் தானே தங்கச்சி என்ன ஏதுன்னு கேட்கு. அதைத்தான் சொல்லிட்டு இருந்தேன். அது வந்து பெரியம்மாக்கு பிடிக்கல. அண்ணன் தங்கச்சி பாச போராட்டம் சொல்லு, அது பிடிக்கல.
ஆ இவளுக்காகலும் நீ உனக்காக நீ ஒதுங்கிக்கணும்.
ஆ.
ஆமா, அப்ப நீ போய் நடு வீட்டு போய் உட்காரு போய்.
அப்படின்னு
பின்ன அவர் போகாமையே இருப்பார். அவர் தங்கச்சியை வேணும் அவருக்கு.
நடு வீட்டு போய் உட்காந்து
அதனால தங்கச்சி வீட்டுக்கு போகத்தான் செய்வார் அவரு.
பெரிய கழட்டி அங்கே.
அதான் பாரு அவனு சொல்லுவா.
ம்.
அது கடையில்
ஒன்றமாக அங்கே அப்படியே இருக்குது சொல்லுதான் இருக்கும்.
உனக்கு தான் என்ன நங்கையாவா அது கொழுந்தியாவா?
ஏன் மகளுக்கு என்ன வந்துருச்சு?
ஏன் பெரியம்மா
ஆ
ஆ
உனக்கு நங்கையாவா கொழுந்தியாவா? அது
அவளும் குழந்தையாலும் ஆகணும், நாங்கள் ஏழை நாங்கள் யாவும் எப்படியோ குழந்தையா தான் வரும்.
குழந்தையாக
அவனுக்கு மூத்தவன் நான் தான் இளையவா.
கொழுந்தியாவா? உனக்கு தான் கொழுந்தியா ஆகாது.
அவெல்லாம் அப்புறம் அவெல்லாம் மூத்தவோ, நமக்கெல்லாம் மூத்தவோ.
அதுக்கு மேலே அதுக்கு தங்கச்சி ஆகாமையே. ம். ம். யாருன்னே தெரியாது. ஏன் மம்மி அப்படி அப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்?
ஏ
எனக்கு தெரியாது.
அதுதான் அக்கா தங்கச்சி சந்தோஷமாக இருக்குது மாட்டது இருக்குதுறாவு.
அக்கா தங்கச்சிக்குமே இனி என்ன நடந்ததுன்னு தெரியலையே, என்னவோ நடந்திருக்குது.
பெரிய உன்னை போட்டு ஒரு அலாசு அலாசிடல,
அதனால தான்.
உன்னை ஒரு அலாசு அலாசிடல அப்படியே அக்கா தான் சந்தோஷம்.
அவரு சைன் நடத்தியாவா?
காட்டு பணத்துக்கு சங்கிலி எடுத்து
காட்டு போனதுக்கு சங்கிலி வாங்கினேன் சங்கிலி வாங்க சங்கிலி வாங்கினியாவா?
எது யானைச்சங்கிலியா? யானைச்சங்கிலி வாங்கி கழுத்தில் கோர்த்து தெரிய வேண்டியது.
அது சந்தோஷமாக இருக்கிறாங்க ரெண்டு பேருமே, அக்காவும் தங்கச்சியுமே.
ம்.
அதெல்லாம் பொய்யா.
யானைச்சங்கிலி எத்தனை பவுனு?
எத்தனை போகணுன்னா நான் நிற்க முடியல வந்துட்டேன்.
ம். ம்.
இல்லை காலையில் கொடுத்தா நான் சோறு ஆக்கல, சோறு இருந்தது விட்டுட்டேன். மதியானம் சோறு ஆக்குனது இருந்ததா.
எப்போ சோறு இருக்கு.
அப்புறம் காலையில் அவன் அந்த வேலி வேலை முட்டை அப்படி வெட்டி எடுக்கிறதுக்கு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம்
ம்.
இப்போ அதை கேட்டாங்க, வெட்டி எடுக்கிறது நாங்கள் கேட்டோமா?
ஆகிப்போச்சு. ஆமாம் இரு, நீ ஆம்பளை தானே,
ஆ ஆ
ம்.
நீ என்
சந்தேகமாக இருக்குதா? ஆ
இத்தனை நாளா தெரியலையா அது அவர் ஆம்பளைன்னு?
இல்லை என்னைக்கும் இல்லை
ம்.
ஆ
வரலாம் போகலாம் ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிறது உனக்கு அந்த இதே கிடையாது.
ஆ.